السلام عليكم ورحمه الله وبركاته இரண்டு தலாக்கு சொல்லிய பின்னர் மூன்றாவதாகவும் அவளை அவன் தலாக்கு சொல்லிவிட்டால் அவன் அல்லாத வேறு கணவனை அவள் மனம் முடித்து கொள்ளும் வரை அவள் அவனுக்கு ஆகுமானவள் அல்ல ஆனால் அவன் அல்லாத வேறொருவன் அவளை திருமணம் செய்து அவனும் அவளை தலாக்கு கூறிவிட்டால் அதன் பின் அவளும் முதல் கணவனும் ஆகிய இருவரும் சேர்ந்து அல்லாஹ் ஏற்படுத்திய வரம்பை நிலைநிறுத்திவிடலாம் என்று எண்ணினால் அவர்கள் இருவரும் திரும்பவும் திருமணம் செய்து மீண்டு கொள்வதில் அவர்கள் மீது குற்றம் இல்லை இவை அல்லாஹ் ஏற்படுத்திய சட்ட வரம்புகள் ஆகும் அறிந்து கொள்ளும் மக்களுக்காக இவற்றை அவன் விவரிக்கிறான் உங்கள் மனைவிகளை நீங்கள் ரஜயான தலாக்கு கூறி அவர்கள் தங்கள் இத்தாவின் தவணையில் இருந்தால் அத்தவணை முடிவதற்குள் அவர்களை முறைப்படி மனைவிகளாகவே நிறுத்தி வைத்துக் கொள்ளுங்கள் அல்லது இத்தாவின் தவணையை முடித்துக்கொண்டு கொண்டு முறைப்படி விட்டுவிடுங்கள் ஆனால் நீங்கள் அநியாயமாக துன்புறுத்துவதற்காக அவர்களை தடுத்து வைத்துக் கொள்ளாதீர்கள் இவ்விதம் எவரேனும் செய்தால் நிச்சயமாக அவர் தனக்குத்தானே கொண்டவர் ஆவார் ஆகவே அல்லாஹுடைய வசனங்களில் கூறப்பட்டுள்ள விஷயங்களை பரிகாசமாக எடுத்துக் கொள்ளாதீர்கள் உங்கள் உங்கள் மீது அல்லாஹு புரிஞ்சிருக்கும் அருக்கொடையையும் உங்கள் மீது அவன் இறக்கிய வேதத்தையும் ஞானத்தையும் சிந்தித்து ஆராய்ந்து பாருங்கள் அவன் இதை கொண்டு உங்களுக்கு உபதேசிக்கிறான் அல்லாஹுக்கு பயந்து கொள்ளுங்கள் நிச்சயமாக அல்லாஹ் அனைத்தையும் நன்கறிவான் என்பதையும் உறுதியாக அறிந்து கொள்ளுங்கள் நீங்கள் தலா கூறிய பெண்கள் தங்கள் இத்தாவின் தவணையை முழுமைப்படுத்திவிட்ட பின்னர் அவர்கள் தங்கள் முந்தைய கணவர்மார்களே அல்லது தாங்கள் விரும்புகின்ற வேறு ஆண்களை ஒழுங்கான முறையில் திருமணம் செய்வதை தடுக்காதீர்கள் திருமணம் செய்து கொள்ள விரும்பும் அவர்கள் தங்களுக்குள் ஒருவர் மற்றவரை திருப்தி கொண்டால் உங்கள் எவர் அல்லாஹுவின் இறுதி நாளையும் நம்பிக்கை கொண்டிருக்கிறாரோ அவர் உபதேசிக்கப்படுகிறார் இது உங்களை மிக தூய்மைப்படுத்துவதாகவும் மிக பரிசுத்தமாக்குவதாகவும் இருக்கிறது இதில் உள்ள நன்மைகளை அல்லாகவே அறிவான் நீங்கள் அறிய மாட்டீர்கள்